சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
கெமிலியான் ஆகிய நான்.
ஹலோ பாஸ்,
என்னங்க பண்றீங்க?
என்ன பண்றீங்க?
நீங்க என்னங்க பண்றீங்க?
நீங்க முதல்ல என்ன பண்றீங்க இங்க?
பதவி ஏத்துக்கிட்டு இருக்கேங்க. இந்த நாட்டு மக்களை காப்பாத்த வேணாமா?
அதுக்கு முன்னாடி இனிமேட்டு எந்த கூட்டணிக்கும் மாற மாட்டேன்னு ஒரு சபதம் எடுத்துட்டு பதவி ஏறுங்க.
அதெல்லாம் சட்டத்துல இருக்கா என்ன?
மனசாட்சி இருக்குல்ல,
அது எங்க கிடைக்கும்?
அதெல்லாம் நார்மலா மனுஷனுக்கு இருக்க வேண்டிய ஒண்ணுங்க.
ஏங்க உங்க கூட தான் முடிச்சு முடிஞ்சு போச்சு, வேற கூட்டணி வந்துருச்சுன்றேன். நீங்க போங்க, நான் பதவி ஏற்கணும். என்ன பேரு?
சிம்பிளிக்கு பிள்ளாட்டி.
கெமிலியான் ஆகிய நான் மக்களை காப்பாற்றுவேன், மக்களுக்காக உழைப்பேன், மக்களுக்காகவே நான் என் நேர்மையை பார்த்து நேர்மையாக இருப்பேன். ஏ யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், சொன்ன சொல் தவற மாட்டேன், ஸோ என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். முடிச்சுக்குவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Mahagathbandhan
என்ன பேர் இது?
பந்தன், அந்த பந்தத்துல வந்து
பந்தம் வந்து வந்துருச்சு. பேரே வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கனால கூட்டணி கஷ்டமா இருந்திருக்கு.
பந்தமா இருந்திருக்க கூட்டணியில பங்கம் பண்ணிட்டு பேருக்கு பிஜேபி.
ம்
இப்ப என்னன்னா அந்த பந்தன் மகாகத்பந்தன் அந்த கூட்டணி வந்து ராஷ்டிரிய ஜனதா தளம், அப்புறம் இடதுசாரிகள் Congress வந்து இருந்தாங்க.
ம்
அந்த கூட்டணியிலிருந்து விலகி நிதிஷ்குமார் திருப்பவும் வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து ஜாயின் பண்ணிட்டாரு.
ம்
ஏற்கனவே நம்ம வந்து சொல்லியிருந்தோம் ஜாயின் பண்ண போறாரு, பதவி சித்தன் பதவி பித்தன்.
என்ன ஏதோ ஜாப்ல போய் ஜாயின் பண்ண போற மாதிரி சொல்றீங்களே.
கடைசியில் வந்து இப்ப என்டிஏ கூட்டணியில ஜாயின் பண்ணி அப்பதான் இந்த கையில கொடுக்குறாப்புல ரிசைன் லெட்டர் ஆளுநர்கிட்ட கொடுத்த உடனே ஸ்டேஜுக்கு வந்து பதவி பிரமாணம் ஏத்துக்கிட்டாரு நிதிஷ்.
ம் ரிசைன்ல. ம் ஆமா, அதான் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள்லாம் அவர் ஒரு பச்சோந்தி அப்படின்ட்டு. பச்சோந்தி கூட கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் கலர் மாற. தலைவன் டக்கு டக்கு டக்கு
டப்பு டப்பு டப்புன்னு வந்து மாறுறாரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இது வரைக்கும் ஐந்து முறை வந்து மாறி இருக்காரு.
எத்தனை முறை பதவி ஏத்துது.
ஆர்ஜேடி வருவாரு, இந்த சைடு திருப்பி என்டிஏ போவார், திருப்பி ஆர்ஜேடி வருவாரு, என்டிஏ போவாரு, திருப்பி வந்து ஆர்ஜேடி வந்து என்டிஏ போயிட்டாரு.
ம் ஆர்ஜேடி வருவார், என்டிஏ போயிட்டாரு. இப்ப அடுத்து எங்க போக போறாருங்கிறது தெரியல. வீட்டுக்கு போனாலும் போயிருவாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா மக்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பாங்க.
ம்
மக்கள் வந்து இவ்வளவு தூரம் வந்து அரசியல் விளையாட்டுகளை அப்படின்லாம் பாக்குறப்ப அதை ரசிக்கிற மாதிரியே கிடையாது.
ம்
இன்னொன்னு என்னன்னா, வடிவேலு எல்லாம் சொல்லுவார்ல, இருக்கின்ற மேடையிலேயே என் தலைவன் கட்சி மாறுவாங்கிற மாதிரி இருக்கின்ற மேடையிலேயே வந்து கட்சி மாறின ஒரே தலைவர் எனக்கு தெரிஞ்ச நிதிஷ்குமார் தான்.
ஆமா, பக்கத்திலேயே உட்காந்துக்கிட்டு இருந்தியேப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு பாக்க.
கின்னஸ் ரெக்கார்டு கூட அவர் வந்து அப்ளை பண்ணலாம், கிடைக்க வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. உலகத்துல எந்த தலைவரும் இப்படி எல்லாம் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியல.
ஆமா, ஏன்னா வந்து எல்லா எம்எல்ஏக்களோட ஆதரவோடையும் முதல்வரா இருந்திருக்காரு இவர் தான். இந்த அஞ்சு வருஷத்துல எல்லா கட்சி எம்எல்ஏக்கும் ஏஐஎம்ஐஎம் மட்டும் இல்லைன்னு சொல்றாங்க.
ம் ம்
மத்த எல்லா கட்சி ஆதரவுலையும் இவர் எம்எல்ஏ சாரி முதல்வரா இருந்திருக்காரு. எல்லா எம்எல்ஏக்களையும் சந்திச்சிருக்காரு அந்த மாதிரி.
ஆமா, மோடியோட சாதனை பீட் பண்ணியிருக்காரு.
ம்
மோடி கூட பல கட்சிகள் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. எல்லா கட்சியும் அஞ்சு வருஷத்துல மாறி இருக்காரா இல்லையா, ஆதரவு வாங்கியிருக்காரா இல்லையா?
ஆமா, அது பெரிய ரெக்கார்டு தான்.
என்னன்னா தேஜஸ்வி யாதவ் தான் ரொம்ப அதிருப்தியா இருப்பாரு. தேஜஸ்வி வந்து டெப்டி சிஎம்மா வேற இருந்தார் அவரு கூட.
ம்
அவர் என்ன சொல்றாருன்னா, பிஜேபி ரொம்ப எச்சரிக்கையோட இருக்கணும், இது எப்ப வேணாலும் வந்து மாறிடுவாரு, எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நிச்சயம் தமிழ்நா பீகார்ல இருந்து ஆட்சி வந்து நாங்க பிடிச்சிருவோம், இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, பிஜேபி தான் இனிமேட்டு வந்து தலைவலி.
ம்.
ஏன்னா நாங்க வந்து வாக்குறுதி கொடுத்தப்ப, ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் போட்டிடுறப்ப என்டிஏ கூட்டணியில தான் இருந்தாரு நிதிஷ்குமார். அப்ப ஆர்ஜேடி கூட்டணி வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க, பத்து லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் அப்படின்னு. அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொன்னாரு நிதிஷ்குமார். ஆனா நான் உருவாக்குன உடனே அந்த பேர்லாம் அவரே எடுத்துக்கிட்டாரு.
ம்.
வந்து வேலையே செய்யாம பேர் வாங்குறது என்னங்கிறத நிதிஷ்குமார் வந்து கத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் வச்சிருந்தாரு.
ம். அப்படி சொல்ல முடியாது. எவ்வளவு வேலை பார்த்திருக்காரு, கூடவே இருந்துகிட்டு அங்க போய் வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. ஆ, ஆமா.
ஆமா, ஆனா என்னன்னா வேலை நிறைய பார்த்திருக்காருல்ல. ஒரு விஷயத்த நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஜனவரி ஆரம்பிக்கிறப்ப பிரதமர் மோடி வந்து பல விஷயங்களை டிகோட் பண்ணியே சொன்னார். நமக்கு தான் அது புரியவே இல்லை.
ம்.
ராம் மந்திர், இந்த ராமர் சிலை பிரதிஷ்டைக்கு பிறகு இந்தியா கூட்டணி இல்லாம போகும், உடையும், பல இதெல்லாம் நடக்கும் பாருங்க, ராமர் அருளால நடக்கும் அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க பிஜேபிக்காரங்க.
ம்.
அது பிரதமர் மோடி வந்து சொல்லியிருந்தார் ஒரு மேடையில.
ம்.
இப்ப பார்த்தா தெரியுது, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் எதை பத்தி பேசணும், ராமர் கோயில் சிலை பிரதிஷ்டையை வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் திங்கக்கிழமை பாரு, அவர் தான் உருவாக்குனாரு இந்த மாதிரி இந்தியா அலையன்ஸைய.
ம்.
இப்ப என்ன தெரியுது, முன்னாடியே பிளான் பண்ணிருக்காங்க.
எஸ்.
எல்லாரையும் என் எதிர்கட்சி இருக்க எல்லா தலைவரையும் பாரு என்ன மூடு இருக்காங்கிறத கேட்டுக்கோங்க, கேட்டுட்டு என்கிட்ட சொல்லுங்க, அப்புறம் கடைசியில நான் சொல்றப்ப ஜாயின் அடிச்சிருக்கேங்கிற மாதிரி தானே தெரியுது.
ம். ஆமா, அது மாதிரி இப்ப போயிட்டாரு. அவருக்கு மட்டும் இல்ல, மோடிக்கு மட்டும் இது முன்னாடியே தெரியல, கார்கேக்கும் தெரிஞ்சிருக்கு.
ம், அப்ப ஏன் பாட்னா மீட்டிங்க்கு போனாராம்?
எங்களுக்கும் இது முன்னாடியே தெரியுங்க. பாட்னா மீட்டிங் அப்ப தெரியாது போல, கொஞ்சம் பின்னாடி தெரிய வந்திருக்கு. தேஜஸ்வியும் லாலுவும் சொன்னாங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு.
ம்.
அவங்க சொன்னது இப்ப நடந்திருக்கு. நாங்களே வெளியே சொல்லியிருக்கலாம், ஆனா வந்து செய்தி வேற மாதிரி போயிடுங்கிறதுக்காக நாங்க சொல்லல, இப்ப அவரே சொல்லிட்டாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆனா என்னன்னா, Kharge நேத்து அவர் சிஎம் பதவியேற்ற உடனே அவசர அவசரமா மம்தாவுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்குலாம் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு.
ம்.
நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கணும்,
நீங்க எங்க கூட தானே இருக்கீங்க. ஹலோ சார்,
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், இப்பதான் நம்ம ஒரு ஒரு ஒருமத்தமா கருத்து சொல்ல வேண்டிய நேரம் இதுலாம் வந்து உற்சாகப்படுத்திருக்காரு Kharge எல்லாத்தையும்.
நாளைக்கு இப்படிலாம் பேசும்போது நம்ம நாளைக்கு யாரு போவாங்களோங்கிற மாதிரி இருக்கு.
ஆனா என்னன்னா, நேத்து வந்து நிதிஷ்குமார் கூட ரெண்டு டெப்டி சிஎம் வந்து பதவியேற்றுட்டாங்க.
ம்.
ரெண்டு பேருமே வந்து பிஜேபி காரங்க.
ம்.
சாம்ராட் சௌத்ரி, விஜயகுமார் சின்ஹா, இவங்க ரெண்டு பேரும் மொத்தம் வந்து எட்டு பேர் இப்ப இருக்காங்க அந்த அமைச்சரவையில.
ஆமா. ம்.
முப்பத்தஞ்சு பேர் வந்து பதவி ஏத்துக்கலாம், முப்பத்தஞ்சு பேர் வரைக்கும் அமைச்சரா இருக்கலாம்.
ம்.
இது ஜே பி நட்டா தான் முதல் நபராக நேற்று உட்கார்ந்துக்கிட்டு பதவி ஏற்பு விழாவை ரசிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப எல்லா பிளான் தான் தெரியுது.
கை தட்டிக்கிட்டு இருந்தாரு.
டெல்லியில இருந்து பீகார் போகணும், ஃபிளைட்டை பிடிக்கணும், அங்க போகணும்,
டிக்கெட்லாம் முன்னாடியே போட்டிருப்பாரு போல. அவருக்கு என்ன டிக்கெட்? சரி, ஓகே.
வெல் பிளான்டா ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்றாங்க. மக்கள் ரசிக்கிறாங்களா இல்லையான்னு பார்த்தா ரசிக்கலைங்கிறது தான் தெரியுது.
ஆமா, எழுவத்தெட்டு எம்எல்ஏக்கள் வந்து பிஜேபிக்கு இருக்காங்க, நாற்பத்தஞ்சு வந்து நிதிஷ்குமாருக்கு இருக்காங்க. இதோட ஹிந்துஸ்தானி அவாமி மோர்ச்சா அப்புறம் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும் ஆதரவு தெரிவிச்சு இந்த அரசை வந்து திரும்ப நிதிஷ்குமாரே வந்து முதல்வரா பதவி ஏத்துக்கிட்டு இருந்தாரு, பதவி ஏத்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
இப்ப அவங்க ஐக்கிய ஜனதா தளம் அவங்க கட்சியில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்தியா கூட்டணியில வந்து தொய்வு ஏற்பட்டதுக்கு காரணமே Congress தான், சீட் ஷேரிங்கு, இந்த பிரைம் மினிஸ்டர் ஃபேஸ் எதையுமே அவங்க சரியா முடிவு பண்ணல அப்படின்னு சொல்லி Congress மேல பழிய போட்டிருக்காங்க நிதிஷ்குமார் கட்சி.
ம். ம். ம்.
Congress வந்து அவர் ஒரு சந்தர்ப்பவாதி, அவர் ஒரு அரசியல் பச்சோந்திங்கிற மாதிரி எப்பவும் உள்ள டைலாக் இது அவருக்கு எப்பவுமே பொருந்துங்கிறதுனால யாராவது மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஏதாவது ஒரு கட்சிக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துட்டே இருப்பாரு.
ம்.
திரிணாமுல் Congress ஐ பொறுத்த வரைக்கும் வந்து அவரு அவருக்கு தான் லாஸ், எங்களுக்கு ஒன்றும் லாஸ் இல்லை, நம்ம கூட்டணிக்கு ஒன்றும் லாஸ் இல்லைங்கிற மாதிரி மம்தா கட்சியிலேருந்து சில பேர் வந்து பேசுறாங்க. ஆனா மம்தா இது வரைக்கும் சொல்லல,
ஆமா, அவங்களே அவங்களே நான் இல்லைங்க, அதாவது மேற்கு வங்கத்துல இல்ல சொல்லல.
மம்தா சொல்லல, இது வரைக்கும் மம்தா சொல்லல.
சமாஜ்வாடியும் அதான் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து இருந்திருக்கணும், இந்தியா கூட்டணியில தான் இருந்திருக்கணும், இந்த பக்கம் தான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா அகிலேஷ் யாதவோட அப்பா முலாயம் சிங் யாதவ், அதே மாதிரி வந்து இவர் பீகார்ல நிதிஷ்குமார், லாலு பிரசாத் எல்லாருமே வந்து ஜெயபிரகாஷ் நாராயணன் தான் அவங்களோட வழிகாட்டியா வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதுல வந்து இவர் வந்து கொள்கையே மறந்துட்டு பிஜேபியோடலாம் கூட்டணி வைக்கிறாரு அப்படிங்கிறது தான் அவங்களோட குற்றச்சாட்டா இருக்கு.
ம்.
இதுல வந்து இவர் லாலு பிரசாதையோட மகள் ரோஹிணி அவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, குப்பை வந்து திரும்ப தொட்டிக்குள்ளே போயிருச்சு, அந்த துர்நாற்றத்துல அந்த கூட்டணியில இருக்கவங்கலாம் மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
ம். ம். சொல்றாங்க. இதுல ரொம்ப அதிருப்தி அடைஞ்சது என்னமோ திமுக தான்.
ம் ம்
திருவாரூர்ல கலைஞர் கருணாநிதியுடைய சிலை திறப்புக்கு நிதிஷ்குமார் தான் கூப்பிட்டு இருந்தாங்க.
ம் அப்பவே ஏமாத்திட்டாரு, இப்போ என்ன அதிர்ச்சி இவங்களுக்கு.
நல்லவர் அவர் வரல. வந்து இப்ப ரெண்டாவது முறையா வந்து ஏமாறுறாங்க.
ம்
அஹ் காரணம் என்னன்னா, அந்த மூன்றாவது முறை மீட்டிங் போனப்ப இங்கிலீஷ்ல ஹிந்தியில எல்லாரும் பேசிட்டு இருந்தப்ப இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டி ஆர் பாலு திமுகவோட எம்பி வந்து ஆர்ஜேடி ஓட தலைவர் மனோஜ் ஜா அப்படிங்கிறவர்ட்ட வந்து கேட்டிருந்தாரு. உடனே நிதிஷ்குமார் குறுக்கிட்டு இந்தியாவுடைய தேசிய மொழி ஹிந்தி தானே, அது கூட ஏன் தெரியாம வரீங்கன்னு சொல்லிட்டு கூட்டணியில இருக்காங்க இவங்க எல்லாருமே,
ஆமா, இவருக்கே தெரியல இந்தியாவோட தேசிய மொழி ஹிந்தி இல்லைன்னு.
ஹிந்தி இல்லைன்னு அவருக்கே தெரியல, அவர் சிஎம் வேற இருக்காரு.
சரி. ம்
ஆனா கூட கேட்டிருந்தாங்க டிஎம் கிட்ட டைரக்டா.
ம்
ஆனா கூட டிஎம்கே சரி கூட்டணி ஃபார்ம் ஆகணுமேன்னு சொல்லிட்டு வேற யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஹிந்தி தெரியாத போடா அப்படிம்பாங்க.
ம்
கூட்டணியில் இருக்கிறதுனால அப்படியே அமைதியா அப்படியே பட்டும் போடாம வெளியில வராம இந்த நியூஸ் பார்த்துட்டாங்க.
சரி.
இப்ப இன்னைக்கு வந்து டிஆர் பாலு சொல்லியிருக்காரு, ஆமா அவர் வந்து ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்லாம் வந்து பேசியிருந்தாரு.
ம்
ஆனா இப்ப கூட இந்தியா கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, அரசியல்ல வந்து நேர்மை ரொம்ப முக்கியம், இப்ப அவரோட கிரெடிபிலிட்டியே போயிருச்சுன்னு சொல்றாங்க திமுக சைட்ல இருந்து.
ம்
ஆனா கொஞ்சம் அப்செட் தான் திமுக. என்ன காரணம், ரொம்ப நம்புனாங்க அப்ப எல்லாத்தோட மல்லிகார்ஜுன கூட முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, இவங்களுக்கு தெரியாம போயிருக்கு அந்த மேட்ரு.
ம் ம் ஆமா, அதனால ரொம்ப ஏமாந்துருப்பாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் இருக்கார்ல, பீகாரை சேர்ந்த அந்த அரசியல் வியூக வகுப்பாளர், அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கூட்டணி இப்ப நிதிஷ்குமார் பாஜகவோட அமைச்சிருக்க கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பீகார் சட்டமன்ற தேர்தல் வரையும் கூட தாங்காது, இது எழுதி வேணாலும் தரேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
அந்த அளவுக்கு நிதிஷ்குமாரை நம்புறாரு அவரு, அதனாலதான் அப்படி சொல்லியிருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க தேஜஸ்வி யாதவ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சிஎம் ஆவாரு, மக்கள் ஆதரவு அவர் தான் இருக்கு, அவருக்கு தான் இருக்கு பீகார்ல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா அதெல்லாம் நாங்க விடுவோமாங்கிற மாதிரி இன்னைக்கு லாலு பிரசாத் யாதவ் வந்து இடியில வந்து ஆஜராயிருக்காரு.
ம். ம்.
பாட்னால உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்துல ஏற்கனவே அந்த ரயில்வே மினிஸ்டரா இருந்தப்ப வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நிலத்தை மோசடி பண்ணி லஞ்சமா வாங்கியிருக்காருங்கிற அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு. அதுல வந்து இன்னைக்கு ஆஜராயிருக்காரு. எங்களுக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை, ஏன்னா நாங்கள் அவங்க கூட இல்லை, அதாவது பிஜேபி கூட இல்லை, அதனால எங்களை கூப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் ஃபார்முலாவை பயன்படுத்தலாமே, வெள்ளையா.
ஆஜராகாமே இருக்கலாமே வா, அவர் முதல்வரா இருக்காரு, இவங்க இப்ப துணை முதல்வரும் கிடையாது தேஜஸ்வி யாதவுக்கு. அவருக்கும் சம்மன் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, அவர் வரல, அவங்க அப்பா தான் ஆஜராயிருக்காரு. இப்ப அவருக்கு அடுத்து கொக்கி போடுவாங்க அப்படின்னு பேசி சொல்றாங்க.
ம். இல்ல அடுத்து பிப்ரவரி மாசம் ஆஜராகணும்னு சொல்றாங்க.
ம்
சரி, இது எப்படியோ நம்ம நேர் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாரு.
ம்
Work like Nitish Kumar, love your job not company.
ம்.
அவருக்கு சிஎம் இருக்கிற ஜாப் ரொம்ப பிடிச்சிருக்கு, என்ன ஆனாலும் சரிப்பா.
ஆனா அவர் கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. அவர் கட்சியே கம்பெனி மாதிரி தான் நடத்திட்டு இருக்காரு. அப்படிதான் இருக்கு.
ஓகே, தமிழ்நாட்டுல முதல் கட்சியாக தேர்தல் பணிகளை பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சிருக்கு. பிள்ளையார் சொல்லின்னு சொன்னா கோச்சுப்பாங்க, பிள்ளையார் சொல்லி மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க திமுக.
திமுகவா? ம்.
வந்து Congress கட்சியோடைய முக்கியமான தலைவர்கள் முகுல் வாஸ்னிக், சல்மான் குர்ஷித், அஜய்குமார், தமிழ்நாட்டுல இருந்து கே எஸ் அழகிரி, செல்வ பெருந்தகை எல்லாரும் அண்ணா அண்ணா அறிவாலயத்துக்கு போயிருக்காங்க. அங்க வந்து கே என் நேரு, பொன்முடி பொன்முடி பயங்கர பிஸியா இருந்தா கூட கட்சியோட சீட் ஷேரிங் நான் இல்லாமையா அப்படின்னு உட்காந்துருக்காரு.
ம். பொன்முடி வந்திருக்காரா? ஓகே.
அப்புறம் ஐ பெரியசாமி எல்லாம் உட்காந்து பேசினாங்க. Congress தரப்புல இருந்து பன்னெண்டு தொகுதிகள் வந்து கேட்கறாங்களாம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பத்து தொகுதிகள் தான் கொடுத்துருந்தாங்க. ஆனா இப்ப திமுக தரப்புல இருந்து எட்டு தொகுதி தான் தர முடியும், பாண்டிச்சேரியும் சேர்த்து அப்படின்னு சொல்றாங்க.
ஓ, அழுதுருவாரே கே எஸ் அழகிரி.
அது கடைசி அஸ்திரம்.
அப்போ அங்க அழுதுக்கலான்ட்டு. ஆ.
பன்னெண்டுன்னு இருக்காங்க இவங்க, இவங்க எட்டுன்னு இருக்காங்க. ஆனா ஃபைனல் ஆக போறது பத்து தாங்க எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
இருந்தா கூட கார் பிடிச்செல்லாம் போயிருக்கோம், பெட்ரோல் எல்லாம் போட்டிருக்கோம், பேச வேணாமா, ரெண்டு சீட் எக்ஸ்ட்ரா கேட்க வேணாமா, ரெண்டு சீட் கம்மி பண்ண வேணாமான்னு பேசுறாங்க.
பேசு.
கடைசியில பத்துல தான் முடியுங்கிறாங்க. கம்மியான ஆகுமே தவிர பதினொன்னு கூட இருக்க வாய்ப்பு இல்லைங்கிறாங்க திமுக தரப்புல இருந்து நம்ம கேட்ட வரைக்கும்.
ஓகே, அவங்க கார் இல்ல ஃபிளைட் பிடிச்சி டெல்லியில இருந்து வந்திருக்காங்க, அதனால பேசிட்டு போயிருக்காங்க. சரி, அவங்களுக்காவது Congress ஓட தொகுதி பங்கீடு பத்தி பேசினாங்க.
ம்.
அதிமுக அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, எந்த கட்சியும் இல்ல, வாங்க தொகுதி பங்கீடை பத்தி பேசுவோம்னு இன்னைக்கு அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த ஆலோசனை கூட்டம்லாம் நடந்தது.
ஆமா, இங்க கடை விரிச்சுட்டாங்க இல்லையா, நாங்களும் கடை விரிப்போமா இல்லையான்னு விரிச்சு உட்காந்துருக்காங்க. பட் ஒன்றும் சேல் ஆகல அங்க.
இங்க யாரையுமே காணாங்கிற மாதிரி இருக்காங்க.
ஆனா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் சில பேர் உள்ள வந்திருக்காங்கிறது தெரியுது.
ம்.
டிடிவி தினகரன் நேத்து பேசுறப்ப கடந்த பத்து ஆண்டுகளாக ஊழல் இல்லாத ஒரே ஆட்சியை கொடுத்த பிரதமர் மோடி தான், அது ஒரே கட்சி, ஊழல் இல்லாத ஒரே கட்சி பிஜேபி தான் சொல்லிட்டு தூக்கி பிடிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு அவரு
ம். இவர் ஏதோ பண்ணியிருக்காரு போல. சரி, நம்ம பக்கம் எதுவும் ரெய்டு திரும்பிடாம இருக்கட்டும்ட்டு.
நேத்து. ஆனா ஓபிஎஸ் பல ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, ஓபிஎஸ் வந்து இந்த தொகுதி பங்கீடு பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன்னா அவர் கட்சி இல்ல, இந்த மாதிரி ஏதாவது பேசுவோம்னு சொல்லிட்டு அவரும் பேசியிருக்காரு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கூப்பிட்டு வச்சு அமித்ஷா பேசினாராம்.
ம்.
அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காரு, நீங்க மாதிரி டிடிவியையும் சசிகலாவையும் சேர்த்துக்குங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும் ஃபேஸ் பண்றதுக்கு தேர்தலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒத்துக்கல எடப்பாடி. அதே மாதிரி சரி, நீங்க நீங்க பேச வேணாம், நீங்க எங்களுக்கு கொடுக்குற சீட்ல ஒரு பத்து இருபது சீட்டு கூட கொடுத்தீங்கன்னா நாங்க வந்து அவர்கிட்ட பேசி டிடிவிக்கு நாங்களே பிரிச்சு கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குமே எடப்பாடி வந்து ஒத்துக்கல. சரி, சீட்டே கொடுக்க வேணாம், நான் பேசி டிடிவிட்ட நீங்க நிக்க வேணாம் தேர்தல்லாம் சொல்லிடுறேன், நீங்க இந்த வாரிய தலைவர் அந்த மாதிரி ஏதாவது சில பதவிகளை அவங்க கட்சிக்காரங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் வந்து என்னால முடியாது போ அப்படின்ட்டாராம். அதனால வந்து என்ன ஆயிருக்கு, க கடுப்பாயி அமித்ஷா வந்து கிளம்பி நைட்டு ரெண்டு மணிக்கே டெல்லிக்கு ஃபிளைட்ல கிளம்பி போயிட்டதா ஓபிஎஸ் வந்து இப்போ ஒரு மேடையில பேசியிருக்காரு.
எல்லா ரெக்வஸ்டும் வச்சிருக்காரு அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட, அப்ப இருந்த சிஎம் கிட்ட, பிளீஸ் இதை இந்த இதை சஜஸ்ட் பண்றேன் பாருங்க.
ப்ளீஸ் உதர் நகி அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
இவர் எல்லாமே ஒத்துக்கவே இல்லை.
கடைசியில என்னன்னா, இங்க இருக்கிற பிஜேபி தலைவர்கள்லாம் சில பேர் சொல்லுவாங்க, டெல்லிக்கு போறப்ப எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட கெஞ்சிட்டு வர்றாரு கெஞ்சிட்டு வர்றாருன்ட்டு. இப்ப ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, அமித்ஷா தான் எடப்பாடி கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தாருங்கிறது தெரிய வந்திருக்கு வெளியே.
ஆமா, இது வந்து அவருக்கு மைலேஜ் மாதிரி தான், அது தெரியாம சொல்லிட்டாரு. பட் சென்னைக்கு வந்தா அமித்ஷா கெஞ்சுவார் போல, டெல்லிக்கு போனா எடப்பாடி கெஞ்சுவார் போல, அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கு.
அது இது எங்களுக்குள்ள ஒரு பழக்கம் தாங்க, நான் கெஞ்சிருந்தோம் அவன் கெஞ்சிருக்கோம்.
மாத்தி மாத்தி கெஞ்சிப்போம் அப்படின்னு கொஞ்சிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
இதுல இந்த தொகுதி பங்கீடு பத்தி பேசும்போது இன்னொருத்தர் வந்து எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க, தொகுதி பங்கீடே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான். ஏன்னா தனித்து தான் போட்டியிடுவேன் இருக்காருல்ல.
ம்.
அவர் என்ன பேசியிருக்காரு இப்ப அப்படின்னா, அந்த ரஜினிகாந்தோட மகள் ஐஸ்வர்யா வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, சங்கின்னு சொல்றாங்க அப்பாவை, அவர் சங்கிலாம் இல்ல நம்புங்க அப்படிங்கிறலாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல.
ம்.
சங்கிங்கிறது ஒண்ணும் இழி சொல் இல்ல அப்படின்னு சொல்லி நல்ல சொல்தாங்கிற மாதிரி பேசியிருக்காரு சீமான்.
இழி இழிவி சொல்லலன்னு சீமான் சொல்லியிருக்காரு. ரஜினி விளக்கம் கொடுத்திருக்காரு இன்னைக்கு.
ம் ம்
அவர் என்ன சொல்லியிருக்காரு, சங்கிங்கிறது கெட்ட வார்த்தை அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் எங்கேயும் சொல்லவே கிடையாது.
ம் இல்ல பிஜேபியில இருந்து எப்படி நீங்க அப்படி சொல்லலாம்னு கொந்தளிச்சோன்னா ஐயோ கோச்சிக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டாரு போல.
யாரும் கெட்ட வார்த்தைன்னு சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல. ம்.
சீமான் வந்து இன்னொரு விஷயம் சொல்றாரு. ஆனா இவரே சொல்லியிருக்காரு சங்கின்னு சொன்னா செருப்பால அடிப்பேன் அப்படின்ட்டு. ஆனா இப்ப சங்கி இழி சொல்லலன்றாரு. இப்ப இன்னொரு விஷயத்த,
அது போன வருஷம், இது இந்த வருஷம் இழிவி சொல்லல.
ஆமா இப்ப வந்து வேட்பாளர்களே அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாருல, இன்னொரு விஷயத்தையும் அறிவிச்சிருக்காரு. அண்ணன் ஆட்சிக்கு வந்தோம்னா சிஎஸ்கே எங்க போனாலும் கேட்கறாங்க தமிழ் பிளேயர் இல்லைன்ட்டு, பதினோரு பேரும் நான் வந்துட்டேன்னா சிஎஸ்கேல தமிழ் பிளேயர் தான், அதுல நானும் ஒருத்தன் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். இவர் தான் கேப்டன். அப்ப ஹெலிகாப்டர் ஷாட்லாம் பார்க்கலாமா அண்ணனை?
ஆமா, பேட் அவரு அவர் என்னென்ன ஷாட் அடிக்க போறாருன்னே தெரியல.
ம்.
அண்ணன் வந்து பயங்கரமா அடிப்பாருன்னு நினைக்கிறேன் பேட்டிங். அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்து இன்னொரு விஷயம் நடந்திருக்கு, முதல் முறையாக நடந்திருக்கு.
ம்.
என்னன்னா பனைமரம் வெட்டினதுக்காக ஒருத்தர் மேல வந்து வழக்கு போட்டிருக்காங்க. அவர் வந்து திருவாரூரை சேர்ந்த அந்த மாவட்டத்தை சேர்ந்த பூமிநாதன் அப்படிங்கிறவர் வெட்டியிருக்காரு. அவருக்கு நானூத்தி இருபத்தி ஏழாவது பிரிவின் கீழே போலீஸ் வந்து வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
அது வந்து மாவட்ட ஆட்சியரோட பர்மிஷன் இல்லாம வெட்ட முடியாது பனை மரம், ஏன்னா அது மாநில மரம் அப்படிங்கிறதுனால.
ஓகே.
ம் ஆமா.
இன்னொன்னு வந்து சங்கி பத்தி பேசிட்டு இருந்தனால வானதி சீனிவாசன் பதில் சொல்றாங்க அதுக்கு.
ஆ
சங்கின்னு வந்து எல்லாத்தையும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க, சங்கிங்கிறவங்க என்னன்னா நாட்டெல்லாம் முன்னேற்றம்னு நினைக்கிறவங்க எல்லாருமே சங்கி தான் அப்படின்ட்டு இருக்காங்க.
அப்ப நாங்க சங்கி இல்லைன்றாங்களா? இல்ல.
அவங்க சங்கிங்கிறாங்க பார்த்தா பெருமிதத்தோட சொல்றாங்க.
ஓ ஓ நாட்டை முன்னேற்றுவோம் நாங்களே, அது
அவங்க நாட்டை நாடு வளரும்னு நினைக்கிற எல்லாருமே சங்கி தான் அப்படின்றாங்க. அப்படி பார்த்தா நீ ஒரு சங்கி தான், சங்கி வருவன்.
நம்மலாம் கூட இல்ல. அந்த வகையில பார்த்தா நம்ம சங்கி, அந்த அரசியல்வாதிகள்லாம் சங்கியா? அவங்க அவங்க கட்சியையும் சொத்தையும் தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்களே தவிர மக்கள் நாட்டை வளர்க்குற மாதிரி தெரியல.
நம்ம ஆடியன்ஸ் எல்லாருமே சங்கின்னு சொல்றாங்க. அவங்க எங்களை மட்டும் நீங்க சங்கினா சொல்றீங்க, இருங்க எல்லாரும் அந்த பேரை நான் கொடுக்குறோம்னு இருக்காங்க பிஜேபி.
ஐயோ, இப்படி சொன்னா நாங்க இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால எல்லாரும் சங்கின்னு ஒத்துக்குங்கிற மாதிரி.
இன்னொரு பக்கம் வந்து காந்தி பத்தி பேசியிருந்தாரு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் ஆர் என் ரவி.
ம் ம்
காந்தி வந்து சுதந்திர போராட்டத்துக்கு ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ணவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு பிறகு அவர் என்ன பண்ணிருக்காருன்னு நீங்க எடுத்து காமிங்கலாம் பேசியிருந்தாரு.
ம்
அது பயங்கர நிறைய பேர் எதிர்ப்பு வந்தது.
எதிர்ப்பு வந்தது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினே வந்து காந்தி பத்தி பேசுறதுக்கு எதிர்ப்புலாம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. ஏன்னா நாளைக்கு வந்து காந்தியோடைய நினைவு தினம், மத நல்லிணக்க நாள் இந்தியாவில கொண்டாடுவாங்க.
ம். முப்பதாம் தேதி.
அதை ஒட்டி தான் அந்த அறிக்கையுமே இருந்திருக்கு.
ம்.
இப்ப ஆளுநர் என்ன சொல்றாருன்னா, காந்தி மீது மிகப்பெரிய மரியாதை எனக்கு இருக்கு இருக்கு அவரோட அறி அறிவுரைகள்லாம் என்னோட வாழ்நாளே நான் வந்து பின்பற்றிக்கிட்டு இருக்கேன். நேதாஜியை பத்தி சொன்னப்ப சில பேர் காந்தி தவறா நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உள்நோக்கத்தோட சொன்னாருன்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. பட் இப்போ அப்படியே பல்ட்டி அடிச்சிருக்காரு.
ம். அது காரணம் என்னன்னாப்பா, Congress இவருக்கு பிடிக்காத கட்சி Congress, அவர் Congress ல இருந்தார்ல, அதனால அந்த வன்மம் வந்து Congress மேலையும் ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டு Congress கட்சிக்காரங்க சொல்றாங்க.
ம். இல்ல. ஆமா. ஆனா இவங்க திமுகல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, காந்தியை பிடிக்கும் பிடிக்காதுங்கிற கோட்சேவை இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறதான் காரணம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், இப்ப எங்க போயிருக்காரு ஆளுநர்னா காரைக்குடிக்கு போயிருக்காரு. என்ன பண்ணிட்டு இருக்காரோ தெரியல சம்பவம்.
காரைக்குடி. ஆ.
சரி, அதனால இங்க கீழ கீழ்வெண்மணிக்கு வந்து போயிருந்தாரு.
ம்.
அப்ப போனப்ப அங்க வந்து அந்த தியாகிகள், அஹ் ஜமீன்தார்களை எதிர்த்து கூலி உயர்வு கேட்டு போ போராடின தொழிலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டதை நம்ம மறக்க முடியாது. அந்த கீழ்வெண்மணி தியாகிகளுக்கு அங்க ஒரு நினைவிடமே இருக்கு.
ம்.
இதெல்லாம் பார்த்துட்டு அங்க உள்ள அதுல உயிர் பிழைச்ச ஒரே ஒரு தியாகியான பழனிவேலையுமே சந்திச்சாரு.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு பழனிவேல் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த மக்கள் வந்து இங்க உள்ள மக்கள் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டவங்க தான், அவங்களாம் மேம்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சந்திப்பை நடத்தினேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் போயிட்டு வந்தவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ம்.
இங்க நிர்வாக திறமையின்மையினாலையும் ஊழல்னாலையும் இந்த மக்கள் வந்து முன்னேறாம இருக்காங்க. அதாவது இவங்க தொழிலாளர் வர்க்கத்துக்கு பாட்டாளி வர்க்கத்துக்கு ஒரு சாம்பியன்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு அரசியல் கட்சி இதெல்லாம் கண்டுக்காம ஒரு கான்கிரீட்ல அதிகமா செலவு பண்ணி நினைவிடம்லாம் வச்சிருக்காங்க, சுத்தி குடிசைகள் தான் இருக்கு, இது ஒரு கேலிக்குரிய அவமானம்ங்கிற மாதிரி பேசிட்டு அதை ட்வீட்டை போட்டு விட்டுருக்காரு. இதுல கம்யூனிஸ்ட்காரங்கெல்லாம் பயங்கரமா கொந்தளிச்சிருக்காங்க.
ம்.
இவங்க வந்து பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தோட பலன் போய் கிடைக்கலன்னுலாம் வேற பேசியிருக்காரு.
ம்.
பிஜேபி வந்து இவங்களுக்குலாம் பண்ணணும்னே நினைக்காது, இப்ப திடீர்னு வந்து அரசியல் பண்றாங்க தேர்தலுக்கு முன்னாடின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம், ஆர் என் ராய் வந்து நாகைக்கு வந்து போனாரு.
ம்
அங்க வந்து நர்சிங் கல்லூரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கவர் தான் அந்த மாவட்ட தலைவர் கார்த்திகேயன்.
ம் பாஜகவா?
அந்த மாவட்ட பாஜக மாவட்ட தலைவர்
ஏன்னா ரவின்னு சொன்னீங்க, கட்சி சொல்லலையா, அதனால கேட்டேன்.
கட்சி தெரியுங்க.
சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் என்ன பண்ணிருக்காரு, நர்சிங் கல்லூரி முதல்வர் உத்தரவு போட்டிருக்காரு, எல்லா மாணவிகளும் காலைல ஆறு மணிக்கும் வந்துடணும் ஆளுநரை கேட்கறதுக்காக அப்படின்ட்டு இருக்காங்க. நிறைய மாணவிகள் வரவே இல்லையா.
ம்
உடனே வந்து முதல்வர் வந்து வாட்ஸ்அப்ல மாணவிகளை மிரட்டி ஆடியோ போட்டிருக்காரு, அது வைரல் ஆயிருக்கு.
ம்
நீங்க யாரும் வரலைன்னா நீ எக்ஸாம் எழுத முடியாது பத்துன்னு சொல்லிட்டு மிரட்டல் விடுறாங்கப்பா.
ம் ஆளுநருக்காக இவர் ஏன் கொந்தளிக்கிறார் பாஜக மாவட்ட தலைவர்? ஆ? ஆனா இதெல்லாம் இதெல்லாம் வந்து ம்
கொந்தளிச்சுதான் நிறைய பேர் பண்றாங்க. இன்னொன்னு என்ன தெரியுமா நடந்திருக்கு, இங்க வேலூர்ல வேலூர்ல மாவட்ட செயலாளர் லோகேஷ்குமார் பாஜக தலைவர், இப்போ என் மண் என் மக்கள் நேரத்தை நடைபயணம் போறாருல, அவர் வர்றதுக்காக சில ஏற்பாடுகள் பண்றாங்க.
ம் பாஜக இவரும் ம்
இவங்க பண்றப்ப மாதனூருங்கிற இடத்துல ஒரு பேனர் வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான்லாம் பண்ணிட்டு இந்த லோகேஷ்குமாரும் அசோக்கும் ஒரு பஞ்சாபி தாபால உட்காந்து சாப்பிட்றாங்க.
சரி. ம் ம்
பஞ்சாபி தாபால உட்காந்து சாப்பிட்றப்ப ஒரு சர்வெண்ட் வராரு, பஞ்சாபிக்காரர் நினைக்கிறேன் அவரு. இவங்க கையில ஆர்எஸ்எஸ் உடைய அந்த கயிறு கட்டியிருக்கிறத பாக்குறாரு. பார்த்தோன்னே ஆர்டர்லாம் எடுத்துட்டு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லியிருக்காங்க.
ம் அவங்க ஓகே.
லோகேஷ்குமாரை பார்த்து.
ஆ.
லோகேஷ்குமாரும் பதிலுக்கு அவங்களும் பெருமிதமா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ல ஆப்போசிட்ல உட்காந்த மூணு பேர் கடுப்பாயிட்டாங்க.
ஆ.
ஜெய் ஸ்ரீராம் ஹோட்டலுக்கு வந்து சொல்லுவேனான்னு சொல்லிட்டு லோகேஷ்குமாரையும் அசோக்கையும் அடி அடின்னு அடிச்சிருக்காங்க.
ஓ!
அடிச்சது மட்டும் இல்லாம வேட்டி உருவிட்டாங்கப்பா.
ஐயய்யோ! அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. மனசுக்குள்ள சொல்லிக்கங்க எதா இருந்தாலும் சத்தமா சொல்லாதீங்கன்னு.
ஆமா,
கேட்காம அவர் கத்திக்கிட்டே இருந்திருக்காரு.
அதுக்கப்புறம் வேஷ்டி உருவுன கையோட அப்புறம் ஆம்பூர் காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்துட்டாங்க அவங்க.
ம். ஓ! நான் கூட ஆம்பூர்ல பிரியாணி சாப்பிட போயிட்டாரோன்னு நினைச்சேன். இங்க பஞ்சாபி தாபால தான் கிடைக்கும்.
இங்க போய் தாபால விட்டதா இருக்கு ஆம்பூர்லயா?
ஆமா. அதே மாதிரி பொன்முடி வழக்கு வேற இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல வந்திருக்கு. ம்.
ஆமா வந்தது. அவங்க என்ன கேட்டாங்கன்னா, உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்புக்கே இடைக்கால தடை வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த தடைக்கெல்லாம் மறுப்பு தெரிவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நாலு வாரம் அவகாசம் வந்து, நாலு வாரத்துக்குள்ள அறிக்கை சமர்ப்பிக்கணுங்கிறத உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த இப்ப இடைக்கால அந்த ஜாமீன் வந்து ஓகே நீ இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே ஒரு சின்ன ஆறுதல் மட்டும் தான் இருக்கு பொன்முடிக்கு.
ஆமா. அதுக்குள்ள தொகுதி பங்கீட்டுலாம் பேசிக்குவார்ல.
இருக்கிற கட்சி பணிகள்லாம் முடிச்சிருங்க சீக்கிரம், பொன்முடிக்கு நிறைய ஏன்னா கட்சியோட செட்டில்மெண்ட் எல்லாம் பல வேலைகளை அவர் பண்ண வேண்டியதா இருக்கா இல்லையா, அதெல்லாம் பண்ணி முடிச்சாதான் நிம்மதியா இருக்கும் அவருக்கு.
எலெக்ஷன் வரையும் வெளியே இருக்காங்களான்னு தெரியலையே. ஆமாமா.
அப்பாடா கட்சி பணிகள் நம்ம வந்து செஞ்சிருக்கோம் அப்படின்னு.
ம்.
பொன்முடி அமைச்சரா இல்ல, ஆனா சிறையா இருந்தா கூட இலாக்கால அமைச்சரா இருக்காரு செந்தில் பாலாஜி.
ம்.
அவருக்கு பதினேழாவது முறையாக காவல் நீட்டிப்பு வந்து பண்ணிருக்காங்க ஜனவரி முப்பத்தொன்னு வரைக்கும். இது உண்மையாவே கின்னஸ் ரெக்கார்டுக்கு தகுதி உள்ளதானுங்கிறத நீங்க பார்க்கணும்.
ஓகே. பிரேக். ஆமா. இதுல அமலாக்கத்துறையும் விசாரிக்கிறாங்க விசாரிக்கிறாங்க. அவர் சிறைக்குள்ளே இருக்காரு. இவ்வளவு நாள் விசாரிக்கிறாங்களே, ஆ?
ம்.
விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அஹ் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, முக்கியமான ஒரு செய்தி வந்து யூஜிசி மத்திய அரசு நிறுவனம், அஹ் பல்கலைக்கழக மானிய கழகம் இது. இவங்க தான் வந்து உயர்கல்வித்துறையில எந்த ஒரு விஷயத்தை அமல்படுத்தணும்னாலும் இவங்க கிட்ட இருந்து அறிவிப்பு வரும். அந்த மாதிரி இப்ப சமீபத்துல ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆசிரியர்கள், அதாவது டீச்சிங் நான் டீச்சிங் எல்லா பணியிடங்கள்லையும் உயர்கல்வி நிறுவனங்கள்ல பிசி, ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மூன்று பிரிவினர்களுக்கும் அஹ், காலி பணியிடங்கள் இருந்தா ஒருவேளை அது ஃபில் ஆகலைன்னா பொது பிரிவுல இருந்து கூட ஃபில் பண்ணிக்கலாம், யார் வேணா அப்ளை பண்ணி அப்படி ஒரு இதை நடைமுறையை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க.
ம்.
இது வந்து பெரிய சர்ச்சையாயிருச்சு. அதாவது ஓபிசி, எஸ்சி, எஸ்டி அந்த இடஒதுக்கீடை காலி பண்ண பாக்குது மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அப்ப மத்திய அமைச்சகம், அஹ், கல்வி அமைச்சகம் என்ன சொல்லிட்டாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லி யூஜிசி சொன்னதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. பட் இது வந்து ஒரு ஆழம் பார்த்துருக்காங்க, இதெல்லாம் இவங்க கொண்டு வர போறாங்க, அதுக்காக தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. இன்னும் சில கல்வி ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வட மாநிலங்கள்ல நம்ம தமிழ்நாட்டுல வந்து எல்லா சமூகமும் சேர்ந்து வளர்ந்துருக்கிறதுனால ஆசிரியர் பணியிடங்கள்ல ஓபிசி, எஸ்சி, எஸ்டி உயர் வகுப்பினர் எல்லாருமே இருக்காங்க.
ம்.
பட் வட மாநிலங்கள்ல அவங்கள வரதே விடுறதில்ல, அவங்க ப-, அவங்களுக்கு கல்வியே போய் சேர்றதில்ல. அதனால வந்து அங்க காலி பணியிடங்கள் நிறைய இருக்கு, அது அவங்க முறைகேடா ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அதனால டேட்டா வெளியிடணும், ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலையும் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ ஓபிசி ஆசிரியர்கள் இருக்காங்க, எல்லாத்தையும் டேட்டாவா வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி இந்த ராமர் கோயில் விஷயம், பீகார் விஷயம்லாம் ஓடிட்டு இருக்கும்போது இடையில அறிவிச்சு விட்டு ஆழம் பார்த்துருக்காங்களோன்னு தான் தோணுது.
ம்.
அடுத்த தடவை ஜெயிச்சா இதெல்லாம் கொண்டு வந்துருவாங்கங்கிற மாதிரியும் எதிர்கட்சிகள்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ம். ஓகே, எல்லாம் படிச்சாதான் கேள்வி கேட்பாங்க, படிக்கடாமே பண்ணிட்டா கடைசி வரைக்கும் அவங்க சொல்ற கோஷத்தை போட்டுக்கிட்டே இருக்காங்க என்னமோ அப்படின்னு தான் வந்து தோணுது.
ம். ம்.
இன்னொரு பக்கம் வந்து நேத்து உச்ச நீதிமன்றத்துடைய எழுபத்தி ஐந்தாவது அந்த ஆண்டு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்து ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
அங்க தான் செயல்பட ஆரம்பிச்சது உச்ச நீதிமன்றம். அதன் நிகழ்வாக வந்து நேற்று பிரதமர் மோடி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் எல்லாரும் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க.
சந்திரசூட். ம்.
பிரதமர் மோடி பேசுறப்ப என்ன சொல்றாருன்னா, அதிகாரம் பெற்ற நீதித்துறையை வளர்க்கறது முக்கியமான ஒரு கடமை, அது வந்து இந்தியாவின் ஒரு அங்கம். நம்பகத்தன்மையான நீதித்துறையை அமைக்க அரசு தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. குஜராத் மாடல்ல பண்ணிருக்காங்கல்ல, நம்பகத்தன்மையோட செயல்படுறாங்கல்ல குஜராத் நீதிமன்றம் வந்து, அந்த மாதிரி தெரியல, அது தெரியல அவர் எதை குறிப்பிடுறாருன்ட்டு.
ஆ, ஆமா ஆமா பண்ணாங்க அந்த மாதிரி. ஓ, உண்மையிலே அவரோட பேச்சு வந்து ஒரு ஆ
அதே மாதிரி குற்றவியல் அந்த சட்டங்களை கொண்டு வந்தது புதிய சகாப்தத்தை உருவாக்கி இருக்கு அப்படின்னு வந்து பேசி முடிச்சிருக்காரு.
பேர் தானே மாத்திருக்காங்க. சரி.
ஆஹ் இப்ப இப்ப என்னன்னா வந்து அந்த உச்சநீதிமன்றத்தை கொஞ்சம் மறுசீரமைப்பு பண்றதுக்கு எட்நூறு கோடிக்கு இப்ப மத்திய அரசு பணம்லாம் ஒதுக்கி இருக்கு, அதையும் குறிப்பிட்டு பேசியிருந்தாரு.
ஆ ஓகே. அதே மாதிரி மன் கி பாத், இந்த வருஷத்தோட முதல் மன் கி பாத்ல என்ன பேச போறாரு பிரதமர் மோடின்னு எல்லாரும் ஆவலா இருந்தாங்க.
ம்.
அது என்ன பேச போறாருங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். ராமர் கோயிலை பத்தி பேசியிருந்தாரு, மக்களை வந்து ஒருங்கிணைச்சிருக்காரு ராமர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அதே மாதிரி ஜனநாயகத்தின் தாயா இந்தியா இன்னைக்கு இருக்குன்னா அது காரணம் வந்து குடியரசு தினம்.
ம். என்னது?
ஜனநாயகத்தின் தாய் இந்தியா, அது காரணம் என்னன்னா இந்த மாதிரி குடியரசு தினம், இந்த மாதிரி ஜனநாயக திருவிழாக்களை நம்ம தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கோம். அதனாலதான் வந்து திருவிழாலாம் நடக்குது ஜனநாயகம். சரி, ஓகே.
ம்.
இன்னைக்கு ஜியை பத்தி எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல இந்த அமைச்சர்கள், மாலத்தீவை சேர்ந்த அமைச்சர்கள், அவங்க எழுத்தா பேசுறீங்கன்னு இன்னைக்கு சண்டையே போட வச்சிருக்க ஒரு கர்மா is boomerang மாதிரி அங்க நாடாளுமன்றத்துக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க.
சீனா சும்மா அவரோட பவர் எப்படி?
ஜி லட்சத்தீவுக்கு போனதுல இருந்து மாலத்தீவுக்கு நேரம் சரியில்லை. என்ன நடந்திருக்குன்னா அங்க ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும், ஆளுங்கட்சி என்ன சொல்லியிருக்காங்க, புதுசா நாங்க நான்கு அமைச்சர்களை நியமிக்கணும், இதுக்கு நாடாளுமன்றம் ஒப்புதல் தரணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
எதிர்கட்சி இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு. இதனால ரெண்டு எம்பிக்களும் சட்டையை பிடிச்சி அடிச்சு ஒரு கதெல்லாம் மண்டை உடஞ்சு ரத்தம்லாம் ஊத்துது. அவர் வந்து அனுமதி பண்ணியிருக்காங்க இதுல மருத்துவமனையில.
ம்.
அவர் மீண்டு வரட்டும். இந்த கட்சி அவங்க எப்படியே அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அங்க எப்படி அரசு நடக்கும்னு தெரியல.
மால்தீவ்ஸே இன்னும் நாற்பது ஐம்பது வருஷத்துல மூழ்க போகுதுன்னா சொல்றாங்க. இப்ப எல்லாம் ஒத்துமையா இருந்து அங்க இருக்கிற மக்களை காப்பாத்தி நாட்டுல செட்டில் பண்ற வேலைகளை பார்க்கணும்.
ம்.
அவங்க எல்லா நாட்டிலயும் அரசியல்வாதிகள் அப்படிதான் இருக்காங்க போல இருக்குப்பா.
ம். ஆமா.
அவ்வளவுதான், இனி ரெண்டு மூணு மாசத்துக்கு எந்த லீவும் கிடையாது. கடைக்காரர் ஜிபேயில் பணம் போகாம ரொம்ப நேரம் சுற்றும் பொழுது அப்படியே முறைப்பார்ல ஒரு மாதிரி.
ம்.
டு நிதிஷ்,
ஆமா, இப்ப முதலமைச்சரா பதவி ஏற்கிறீங்களே, உங்களுக்கு முன்னாடி யார் முதலமைச்சரா இருந்தா?
நிதிஷ் அதுவும் நான் தான். பீகார் சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபது வெற்றி பெற்ற அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவை பெற்று ஆட்சி நடத்திய பெருமை நிதிஷ்குமாரை மட்டுமே சேரும் அப்படின்னு சொல்லிட்டு செங்காந்தாள் வந்து ட்வீட் போட்டிருக்காங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு வந்து விருது மோடிக்கும் நிதிஷ்குமாருமே கொடுத்துடலாம்.
ம்.
ஏன்னா வந்து இவங்க ஒரு அரசியல் ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நிதிஷ்குமார் கிட்ட ஒன்ஸ் மோர்னு கேட்டு திருப்பி என்டிஏ கூட்டணியும் கூப்பிட்டு வந்திருக்காங்க மோடி.
ம்.
இன்னும் வேற யார்கிட்ட ஒன்ஸ் மோர் கேட்டு வந்து கூப்பிட்டு வர போறாங்கிறது தெரியல.
ஆமா, நிதிஷ்மே ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு பதவி ஏத்துக்கிட்டே இருக்காரு.
ஆமா,
பட் அவருக்கு விருது கொடுத்துருக்கோம்.
அதனால ஒன்ஸ் மோர் அப்படிங்கிற விருதை வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்க ஒரு சீக்ரெட் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சில உள்நாடு வெளிநாடுன்னு நினைச்ச இடத்துக்கு பிடிச்சவங்களோட போக இப்போவே புக் பண்ணுங்க. ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.